இப்போ பூரத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பூர நட்சத்திரம், அதாவது பூர நட்சத்திரம் வந்து நம்ம எந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனால் அந்த பூர நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கும் விடுதிகள் எல்லாமே வந்து பூர நட்சத்திரத்தை தான் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணும். தங்கும் விடுதிகள், லாட்ஜ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பொதுவாக அந்த கேளிக்கை கொண்டாட்டம், இந்த என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு வசீகரிப்பு தன்மை, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இதெல்லாம் வந்து இயல்பாகவே இருக்கும். அதே மாதிரி ஹவுசிங் போர்டு, கவர்மெண்ட் ஹவுசிங் போர்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து பூர நட்சத்திரம். கவர்மெண்ட் ஹவுசிங் போர்டு, அரசு வாகனம், எலுமிச்சை தொடர்புடைய விஷயம். இப்போ எலுமிச்சை தொடர்புடைய விஷயம்னா அடிக்கடி நீங்கள் எலுமிச்சை சாதம் எடுத்துக்கலாம், எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம், எலுமிச்சை காய் சாப்பிடலாம், எலுமிச்சை மரம் வந்து நட்டு வளர்க்கலாம், எலுமிச்சை மரத்தை தொட்டு வணங்கிட்டு கும்பிட்டு போகலாம். நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பலமாக இருந்தது அப்படின்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த எலுமிச்சை இலையை வைக்கலாம், எலுமிச்சம் காயை பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக அதிக பயன்படுத்தி பயன்படுத்தி என்ன ஆகும்னா உங்களுடைய அந்த காரங்கள், சுக்கிரனுடைய காரங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுகபோகம் கிடைக்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எளிமையாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி விருட்சத்தில் வந்து வாகை மரம், வாகை மரம் வந்து இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டானதா. வாகை வாகை மரத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், நட்டு வளர்க்கலாம். பெண் எலி வந்து நீங்கள் பூர நட்சத்திரத்தை தான் வந்து சுட்டி காட்டுகிறது. அதே மாதிரி தொட்டில் சின்னம், தொட்டில் சின்னத்தெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி உங்கள் கண்களில் படும்படி என்ன பண்ணலாம், கட்டி வைக்கலாம், அல்லது வந்து பிக்சரை உங்கள் வண்டி வாகனத்தில் வச்சுக்கலாம், இப்போ அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இந்த பூர நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நாமயோகத்தின் அடிப்படையில் எப்படி சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நாமயோகத்தின் அடிப்படையில் விஸ்கம்பம், கண்டம், பரிகம், சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம். கர்ணத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தைத்துளை கர்ணம். இதெல்லாம் வந்து இந்த இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, இந்த கர்ணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, குறிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது, எல்லாருமே பயன்படுத்தலாம், குறிப்பாக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய பலன் வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும். பூர நட்சத்திரம் வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போகலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து Uthiram Natchathiram.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சூட்சமங்களை வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சூட்சமங்களை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து வெற்றி பெறுவது அப்படின்ற ரகசியத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வந்து தண்ணீர் உள்ள இடங்கள், குறிப்பாக ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்கள் அடிக்கடி பயணம் செய்வது, ஆற்றுல குளிக்கிறது, கடல் சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்லாம் சென்று வரும் பொழுது இந்த உத்திர நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அதே மாதிரி காளை மாடு, காளை மாடு காளை மாடு வந்து உத்திர நட்சத்திரத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. காளை மாடு வளர்ப்பவருக்கு நீங்கள் உதவலாம், அல்லது நீங்களே காளை மாடு வளர்க்கலாம். அதே மாதிரி காளை மாடை தொட்டு வணங்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து ஐயப்பன் வழிபாடு எடுத்துக்கிறது, உணவுல வந்து அப்பம் சார்ந்த உணவுகளை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து எடுத்துக்கிறது. செவ்வரளி செடியை வந்து நீங்கள் நட்டு வச்சு வளர்க்கலாம். அதே மாதிரி தண்டம் சின்னம், தண்டம்னா அந்த வந்து ஒரு நீண்ட கைத்தறி தான் நம்ம வந்து தண்டம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஸ்டிக்கரை கூட ஒட்டி வச்சுக்கலாம். அடிக்கடி நீங்கள் கண்களை படி பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன உங்களோட நட்சத்திரம் வந்து பலமாகும். இப்போ பலமாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு உங்களுக்கு தேடி வரும். அரசு சார்ந்த சலுகைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கிடைக்க ஆரம்பித்து உங்களுடைய பலமாக இயங்குச்சுன்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்ம இது வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருக்குறோம். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்த நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம்.